இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. Vishwakarma Jayanthi விழாவில் ஐந்தொழில் விஸ்வகர்மா கைவினைஞர்கள் தனி வாரியம் அமைக்க வலியுறுத்தல். ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கம் சார்பில் 16ஆம் ஆண்டு விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழா ராமநாதபுரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கைவினைஞர்கள் சங்க நகர் தலைவர் பெருமாள் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் மலைக்கண்ணு, மாவட்ட செயலாளர் பாஸ்கரன், மாவட்ட பொருளாளர் பட்ராயன் ஆகியோர் பேசினர். ஐந்தொழில் விஸ்வகர்மா கைவினைஞர்களுக்கு தனி வாரியம் அமைக்க வேண்டும். விஸ்வகர்மா சமூகத்திற்கு கல்வி, வேலைவாய்ப்பில் பிற்படுத்தப்பட்டோர் இட ஒதுக்கீட்டில் 2% இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த வேண்டும். பாம்பன் ரயில் புதிய பாலத்திற்கு விஸ்வகர்மா பிரம்மன் பாலம் என பெயர் சூட்ட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டன. கடந்த கல்வியாண்டு 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் மதிப்பெண் அடிப்படையில் முதல் 3 இடம் பிடித்தோர், விளையாட்டுப் போட்டிகளில் வென்றோருக்கு பரிசு, கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. நகர் செயலாளர் சின்னமுருகன், பொருளாளர் கருப்பையா, விஸ்வகர்மா அறக்கட்டளை தலைவர் ராஜகோபால், பொருளாளர் சத்தியமூர்த்தி, ஆலோசகர் சூரியபிரகாஷ், நிர்வாகி குமார் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.